அனைவருக்கும் வணக்கம். நம்ம எத்தனையோ மனைப்பிரிவை பற்றி பேசியிருப்போம், என்னுடைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம புதுசாக போட்டுக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் பூட்டைன்ற ஏரியா. மெயின் ரோட்லேயே தான் போட்டிருக்கோம். பக்கத்தில் காலேஜு, ஸ்கூலு, பெட்ரோல் பங்க்கு எல்லாமே இருக்குது. பஸ் ரூட்லேயே தான் நம்மளுடைய மனைப்பிரிவு. மனைப்பிரிவோட பேர் வந்து சன் சிட்டி. மொத்தம் 117 பிளாட். நம்மக்கிட்ட அடிப்படை விலையே பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை 1,75,000 முதல். இதில் என்ன செஞ்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா தார் road, EB line, 3 phase line, bore போட்டு ஒரு ஒரு பிளாட்டுக்குமே பைப் லைன் பண்ணியிருக்கிறோம். ஸ்ட்ரீட் லைட்டு, நகர் முழுக்க ஸ்ட்ரீட் லைட்டு, இது எல்லாமே செஞ்சுருக்கோம். குறைஞ்ச விலை அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஓப்பன் பண்ணல, அதுக்குள்ளாரே ஒரு 50 பிளாட்டு ரிஜிஸ்ட்ரே ஆகிடுச்சு. இந்த வீடியோவை பார்க்குற சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி, பூட்டை இதை சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திங்க. நிறைய ஆதரவு கொடுத்துருக்குறீங்க. உங்களோட ஆதரவை இங்கேயும் நான் எதிர்பார்க்குறேன்.